பதார்த்தங்களை விட்டு கொண்டே இருக்கு. பெரும் போராட்டம். அப்ப எல்லா செடியும் எல்லா செடியையும் தகர்க்கும், எல்லா செடியும் எல்லா இதுகளையும் தகர்க்கும். அப்போ ஒவ்வொரு செடியையும் சுற்றி வாழுகின்ற, அதை அனுசரித்து வாழுகின்ற ஏனைய சிறு செடிகள் இருக்கும், ஃபங்கல்கள் இருக்கும். இப்போ தனக்கு வசதி செய்யக்கூடிய, தன்னை போஷிக்கக்கூடிய ஃபங்கஸ்களை அது ஆதரிக்கும். அந்த ஃபங்கஸ்களை அடுத்தவனுக்கு எதிராகவும் திருப்பும். இப்படின்னு நான் சொல்லல, பிறகு சொல்றேன், அந்த நூலில் சொல்லியிருக்கு. அப்ப அதை மீறி வளரேக்குள்ள அப்படியே நாங்கள் விட்டால் அவை எல்லாம் கூட்டு சேர்ந்து ஒரு ஆலமரம் வராத மாதிரியும் பார்த்துக்கொள்ளும். அப்ப எல்லாம் கூட்டு சேர்ந்து போட்டி போட்டு எங்களுக்கு கடைசியில் என்ன கிடைக்குமென்றோ ஒரு புதற்காடு கிடைக்கும். ஒரு மரமும் வராது, நிழல் தரக்கூடிய ஒரு மரமும் வராது, ஒரு புதற்காடு கிடைக்கும். இது நான் அந்த ஊர் அந்த நூலிலிருந்து நான் புரிஞ்சு கொண்டேன். அந்த புதற்காட்டுல புலி இருக்காது. அப்புறம் புலி இருக்காண்டா அதுக்கும் பிரச்சனை கிடையாது. யானை இருக்காது, சிங்கம் இருக்காது, இந்த மாதிரி ஒன்றும் இருக்காது. எது இருக்கும்? பன்றி இருக்கும், கழுதை இருக்கும், சருகு புலி இருக்கும், பூனை இருக்கும், கழுத புலி இருக்கும். ஆனால் யானையோ சிங்கமோ புலியோ புதற்காட்டுக்கு வராது. அது பெருங்காட்டுல தான் இருக்கும். நிழல் தரக்கூடிய மரமோ, மரங்கள் கொண்ட பல மரங்கள் கொண்ட தோப்போ, பல தோப்புக்கள் கொண்ட காடோ கிடைக்காது எங்களுக்கு. புதரும் புதருக்குள்ள நரிகளும் பூனைகளும் சருகு புலிகளும் கழுதை புலிகளும் இப்படி பலது கிடைக்கும். இதுதான் என்று வந்தால் எங்களுடைய வாழ்க்கை புதற்காட்டுக்குள்ளான வாழ்க்கையாக மாறும். இந்த புதற்காட்டையும் இந்த புதற்காட்டுக்குள்ளே இருக்கிற பிராணிகளையும் அண்டி வாழ்வோராக நாங்களும் மாறிடுவோம். அப்ப இந்த சுரக்கிற இந்த நச்சு இதுகளை உண்றதுக்கு எங்களுக்கு ஒரு சிவன் வேணும். எங்க போறது சிவனுக்கு? நச்சு சுரந்து கொண்டு இருக்கு. அப்ப இதை அப்படியே வெளியே விட்டா அதை மக்களை பாதிக்குமெண்டா இதை தந்த தொண்டையில தாங்கிறதுக்கு ஒரு சிவன் வேணும், அல்லது ஒரு அல்லாவோ ஒரு புத்தனோ ஒரு இயேசுவோ வேணும். அவருக்கு என்ன பேர் இருந்தாலும் பரவாயில்லை. ஆனால் எங்கள்கிட்ட அது இல்லை, ஆனால் வேணும். இதுதான் இன்றைக்கு எங்களுடைய நிலைமை. எங்களுக்கு எல்லா எல்லாவற்றிலையும் இருந்து எங்களுடைய ஈழத்தமிழ் சமூகமான ஒரு சமூக வாழ்க்கைக்கு, ஒரு தேச வாழ்க்கைக்கு ஒரு பாதை திறக்கப்படணும். நாங்கள் ஐநூறு வருட காலமாக ஆட்சி மொழியற்ற மக்கள். எங்களோட மொழியை இழந்து அஞ்சூறு வருஷம், இப்போ அஞ்சு நூற்றாண்டு நாங்கள் அதிகார மொழி வேறு மொழி. போர்ச்சுகீஸ் இருந்தது, டச் இருந்தது, இங்கிலீஷ் இருந்தது, சிங்களம் இருக்கு. போர்ச்சுகீஸ் வரைக்கும் இப்ப நாங்கள் பதினெட்டு லட்சம் மக்கள் தாயகத்தில் இருக்கிறோம்டா, அதை விட குறைவன்றாங்க இருக்கிறோம்டா. போர்ச்சுகீஸ் வரைக்கும் நாங்கள் ஒரு லட்சம் பேர் கூட இல்லை. ஆனாலும் அஞ்சூறு வருஷமாக எங்களுடைய மொழியை எங்கள்கிட்ட இருந்து பறிக்கவே முடியல. தமிழ்நாட்டில் இருக்கணும், அதுக்கு வேற கோடிக்கணக்காக இருக்கணும். ஆனால் தமிழர், இலங்கையினுடைய தமிழர் தாயக பகுதியில அஞ்சூறு வருஷமாக எதுதான் ஆட்சி மொழியா வந்தாலும் நாங்கள் மொழியை இழக்காத மக்கள், அந்த மொழியை சுற்றிய அடையாளத்தை இழக்காத மக்கள், பண்பாட்டை, வரலாற்றை, பொருளாதாரத்தை, எங்களுடைய விழுமியங்களை இழக்காத மக்கள். அஞ்சூறு வருஷ போராட்டம். அப்ப இது இப்பத்திய போராட்டம் இல்லை, இது அஞ்சூறு வருஷ போராட்டம். அப்படி இழக்காத ஒரு பெருமை இந்த உலகத்துக்கு இருக்கென்றால் நான் நினைக்கிறேன் அதில் முதல் இடத்துல ஈழத்தமிழ் சமூகம் இருக்கு, ஈழத்தமிழ் தேசம் இருக்கு. என்னதான் செய்தாலும் இழந்து போகாத ஒரு கூட்டம். உலகத்துல சில நூ நூறு வருடங்களிலேயே தன்னுடைய மொழியையும் அடையாளத்தையும் இழந்து இறந்து போன இனங்கள், தேசங்கள் வந்து அதிகம். நாங்கள் அதையெல்லாம் தாண்டி நிற்கிறார்கள். இந்த விடயங்கள் குறித்து பேசுறதுக்கு எனக்கு ஆசை வந்தது ஒரு கட்டத்தில். சில வருடங்களுக்கு முன்பு எனக்கு ஒரு சலிப்பு வந்தது. நான் கடைசி கட்டிலுக்கு வந்துட்டேன் போல கிடக்கேன். அப்போ ஒரு கடைசி கட்டிலுக்கு வந்தவனுடைய மனநிலை வந்து ஒரு பொல்லாதது. அது ஒரு வாழ்க்கையை ஒப்பு கொடுத்தலுக்கான ஒரு மனம் வந்து வந்துட்டு முடிஞ்சு விட வர்றது தான் மிகப்பெரிய விடுதலை போல ஒரு தோண தோன்றக்கூடிய ஒரு காரணம். அதான் கடைசி கட்டில்னு பேரை வச்சு விட்டேன். ஆனால் நோம் சோம்ஸ்கியுடைய இப்போ அண்மையில் அவர் இறந்து போனார்னு நானும் பதிவு போட்டுவிட்டேன். எல்லா மீடியாக்களையும் வந்தது, அப்போ நானும் போட்டேன். இந்த நூற்றாண்டுடைய ஒரு மகத்தான விஞ்ஞானி அமெரிக்க அமெரிக்காவில் இருக்கிறார். மனிதகுல விடுதலை, அவருடைய அவருடைய விஞ்ஞான மொழியியல் விஞ்ஞானி, அவருடைய விஞ்ஞானத்தை விஞ்ஞான கண்டுபிடிப்புகளை விடவும் அவர் இந்த உலகத்தின் விடுதலைக்காக, ஒடுக்கப்பட்டவர்களுடைய விடுதலைக்காகவும் இந்த ஒடுக்கும் மெக்கானிசத்தினுடைய மெக்கானிசத்தை எப்படி ஒரு பொது அறிவுக்கு கொண்டு வருவது என்பதை பற்றி அவர் இயங்கியது தான் இந்த மகத்தான ஒரு மனிதனாக அவரை மாற்றியது. அவர் இறந்து போனாக செய்தி பொய் என்று பிறகு மனைவி பேட்டி கொடுத்தார். ஆனால் செய்திகளில் கூட வந்துட்டு நான் அவர் என்னுடைய முன்னைய அரசியல் நூல்களில் அவரை அதிகமாக மென்ஷன் பண்ணுவது வழக்கம்.
அத்தனை தகுதியான ஒருவர். அவருடைய ஒரு வாசகம் வந்து எனக்கு அப்போது இந்த இக்கட்டான நிலையில ஞாபகம் வந்தது. ஒரு இன்டலெக்சுவலுடைய கடமை பொய்யை அம்பலப்படுத்துறதும் உண்மையை மக்களுக்கு சொல்றதும் தான். இந்த வாக்கியம் எனக்கு பிடிச்சு போச்சு. ஏன் பிடிச்சு போச்சுன்னு கேட்டால், எனக்கும் ஒரு இன்டலெக்சுவலாக என்ன நினைச்சு கொள்ள ஒரு ஆசை வந்துச்சு, நல்லா இருக்கு. அப்போ ஏன் நானும் ஒரு இன்டலெக்சுவலாக என்ன நினைச்சு கொள்ளக்கூடாது? இது என்ன காசாக பணம் நானே நினைக்கிறது தானே. அதில் இருந்து நான் இலக்கியம் எழுதினதிலிருந்து அரசியலை பேச மறுபடி திருப்பி மீண்டும் அரசியலை பேச முன் வந்தேன். அப்போ மக்களுடைய அறிவாக மாற்ற வேணும் என்றுதான் அவர் சொன்னது. ஏன் அவர் சொல்றார் தான், இந்த ஊடகங்கள் கல கடவுள் இருந்த இடத்துல, சுருவங்கள் இருந்த இடத்துல, மதங்கள் இருந்த இடத்துல இப்ப இருக்கிறது ஊடகம். இந்த ஊடகங்கள் தான் கருத்தை உருவாக்கும். என்ன கருத்து உருவாக்கணும்ன்றது அங்க மேலே தீர்மானிக்கப்படும். அப்ப ஊடகங்கள் எல்லாம் கருத்து உற்பத்தி தொழிற்சாலைகள் என்று சொல்லுவோம். அப்ப கருத்து உற்பத்தி தொழிற்சாலை ஊடகம் இருக்கு. நீங்கள் என்னத்தை நினைக்கிறீர்கள், என்ன விரும்புறீர்கள், என்ன வெறுக்கிறீர்கள், எல்லாமே வந்து மீடியா தான் டிசைட் பண்ணுது. மீடியாவை என்னத்தை சொல்லணும்ன்றது மேலே டிசைட் பண்ணப்படுது. அப்ப இந்த மூளையில ஒரு டிவைஸ் ஒன்று இருக்கு. அந்த டிவைஸோட வேலை இப்போ உங்களுக்கு தெரியும். இப்போ நாயிறைச்சியை தந்தால் உங்களுக்கு நாயிறைச்சின்னு சொன்னால் குமட்டும் இல்லை, இல்லை ஒரு கெட்ட மனம் வந்தால் உங்களுக்கு குமட்டும். இந்த இன்சுலர் கோர்டெக்ஸ்ன்னு சொல்கிற இந்த மூளை இந்த முன்பகுதியில் இருக்கிற ஒரு டிவைஸில் வந்து அதே பகுதியில் கருத்தும் குமட்டக்கூடிய ஒரு பகுதி மனிதனுக்கு வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. சாப்பாடு தான் குமட்டணும் மட்டும் இல்லை, மனம் தான் குமட்டணும் மட்டும் இல்லை, கருத்தும் குமட்டும். அது விலங்குகளுக்கு இல்லை, மனுஷனுக்கு மட்டும்தான் அந்த அந்த டிவைஸ் வந்து அந்த இன்சுலர் கோர்டெக்ஸ் என்ற அந்த டிவைஸ் வந்து டெவலப்ட் ஆகிருக்கு. அப்போ ஊடகங்கள் நீங்கள் என்ன விரும்பணும் என்னத்தை வெறுக்கணும்ன்றதை உங்களுக்கு தொடர் தகவலாக தரும்போது உங்களுக்கு அந்த இன்சுலர் கோர்டெக்ஸில் அது ரிஜிஸ்டர் ஆகும். ஆகினால் உங்களுக்கு அந்த கருத்து மீது வெறுப்பு வரும். மதம் மத ஒரு மதம் இன்னொரு மதத்தை வெறுக்கிறதும், ஒரு இனம் இன்னொரு இனத்தை வெறுக்கிறதும், ஒரு நிறம் இன்னொரு நிறத்தை வெறுக்கிறதும், ஒரு கருத்து இன்னொரு கருத்தோட வெறுக்கிறதும், எல்லா வெறுப்புகளும் இங்கே தான் ரிஜிஸ்டர் ஆகும். அப்போ வெறுப்பேற்ற முடியும் யாருக்கு? வெறுப்பேற்றினா மோதல் வரும். மோதல் வந்தால் அவர்களுக்குள்ளே அந்த பகமையும் அந்த அழிவும் வரும். இப்போ நாங்கள் இங்கே அகதியாக வந்தோம், அதாவது போரினுடைய விளைவாக வெளிநாட்டுக்கு வந்தோம். வரேக்க சும்மா வரே நாடு கடந்து கத்தரிக்காயம் எடுத்துட்டு வருவோம், புடலங்காயம் எடுத்துட்டு வருவோம், கூடவே சின்ன வெங்காயம் பெரிய சின்ன வெங்காயத்தையும் எடுத்துட்டு வருவோம், பெரிய வெங்காயத்தையும் எடுத்துட்டு வருவோம். நம்ம வெங்காயத்தை தான் சொல்லுவோம். அப்போ எல்லா வெங்காயங்களையும் கூட வெளியிலே நாங்கள் கொண்டு வருவோம். அதுபோல இன்ன புற எல்லாத்தையும் கடவுளில் இருந்து மடுமாதாவையும் தூக்கிட்டு வருவோம், செல்வ சன்னதியையும் தூக்கிட்டு வருவோம். கனடாவில் கேட்டால் ரெண்டு பேரும் கண்டாங்க, எல்லாத்தையும் தூ தூக்கிட்டு வருவோம். போதா பிறகு அரசாங்கத்தையும் தூக்கிட்டு வருவோம் நாடு கடந்து என்ன. அப்படி எல்லாத்தையும் தூக்கி கொண்டு வரக்கூடிய ஆட்களாக இருக்கிறோம். ஆனால் இது நாங்கள் வந்ததை நாங்கள் அகதியாக இங்கே ஒரு எங்களுக்கு அடைக்கலம் தந்த நாட்டுக்கு நன்றி உடைத்தவர்களாக இருக்கிறோம். மேற்குலகம் எங்களுக்கு அதுக்கான அந்த காலத்தில் எங்களை அரவணைக்கும் ஒரு நாடாக நாடுகளாக இருந்தது. ஆனால் இதுக்கு பின்னாலேயும் ஒரு அரசியல் இருக்கு. எனக்கு அப்படி சொல்லி தானே பழக்கம், பின்னால் ஒரு அரசியல் இருக்கு. இரண்டாம் உலகமா யுத்தத்துக்கு பிறகு இந்த அதிகம் இரண்டாம் உலகமாயத்தில் ஈடுபட்டதே உலகமா யுத்தம் மேற்குலகத்தினுடைய யுத்தம் என்ன, அவர்களுடைய போட்டி யுத்தம். அந்த யுத்தத்தில் இழந்த கோடிக்கணக்கான மனித வளம் ஆண்கள் இழக்கப்பட்ட பிறகு யுத்தத்தில் வென்றவர்களோ தோத்தவர்களோ மேலெழுகிறதுக்கு மனித வளம் இல்லை. மனித வளம் இல்லாமல் யுத்தத்தினுடைய அழிவிலிருந்து மீள கட்டியமைக்க முடியும். இந்த ஃபேக்டை நான் இங்கே சொல்ல விரும்புகிறேன், எனக்கு தெரிஞ்சிருக்கும். வெளியே பேசப்படாத ஒரு கருத்தை பேசுறது தான் எங்களுடைய வேலை. அப்போ அந்த மனித வளம் உடனடியாக கிடைக்கும். ஆனால் புதிய உலக ஒழுங்குல சூப்பர் பவராக இருக்கிற நாடு வந்து புதிய தத்துவத்தை வச்சு தான் உருவாக்க முடியும், ஆள முடியும். அந்த புதிய தத்துவம் தான் டெமோக்ரஸி என்றது, ஜனநாயகம் என்றது. அப்போ காலனித்துவ தத்துவம் போன பிறகு ஒரு புதிய தத்துவத்தை முன் நிறுத்தித்தான் அந்த தத்துவத்தின் ஈர்ப்பால தான் உலகத்தை ஆள முடியும். அதுதான் ஜனநாயகம், டெமோக்ரஸி என்ற ஒரு தத்துவத்தை நிறுத்துறோம் நிறுத்துறாங்க. அப்போ இந்த டெமோக்ரஸி என்ற தத்துவத்துக்கு கீழே உங்களை அடிமைகளாக கொண்டு வர முடியாது. ஆனால் முன்னர் முடியும், முடியாது. ஆனால் இங்கே மனித வளம் தேவை. இந்த மனித வளம் நிரப்பப்பட்டதுனால தான் எங்களுடைய தெரியும் ஒரு மில்லியன் பேர் நாங்கள் இருக்கிறோம் வெளியில், ஆக குறைஞ்சது மேற்குலகத்தில். அப்படி என்றால் பங்களாதேசியர், பாகிஸ்தானியர், அல்பேனியர்கள், இந்தோனேஷியர்கள், ஆப்பிரிக்கர்கள், இப்படி ஆசிய ஆப்பிரிக்க நாடுகளில் இருந்து எத்தனை மில்லியன் பேர் மேற்குலகத்துக்கு வந்தார்கள். அதுதான் மேற்குலகத்தினுடைய மனித வளம் அல்லது அடிமை வளம்.
தங்களை கட்டியெழுப்ப முடியாத நாடுகள் மனித வளத்தை தேடின. அந்த மனித வளத்திற்காக நவீன அடிமைகளை உற்பத்தி செய்தன. அப்ப எங்களுக்கு தெரியும், இப்ப அகதிகள் என்றது ஒரு உற்பத்தி. ஆசியாவிலிருந்தும் ஆப்பிரிக்காவிலிருந்தும் அகதிகள் உற்பத்தி செய்யப்பட்டார்கள். நாங்கள் உற்பத்தி செய்யப்பட்ட பண்டம், நாங்கள் பண்டமாக்கப்பட்டோம். அந்த உற்பத்திக்காக அவர்களுக்கு ஆசியா ஆப்பிரிக்க நாடுகளிலிருந்து மத முரண்பாடும் இன இன முரண்பாடும் தேவைப்பட்டது. இந்த முரண்பாடுகள் ஊடாக உலகத்தினுடைய மைய போக்குவரத்து பாதையையும் முக்கியமான பொலிட்டிக்கல் ஜியோகிரபி செட் பண்ணுறதுக்கும் இந்த முரண்பாடுகள் தேவையாக இருந்தது. ஒரு புறம் அது அதனுடைய பை ப்ராடக்டாக வந்தது அகதிகள். அந்த மனித வளத்திலிருந்து தான் இந்த நாடுகள் மேலெழும்பின. ஆனால் யாதொரு குறையும் இல்லை, எங்களுக்கும் அடைக்கலம் தேவைப்பட்டது. ஆனால் இது ஒரு உற்பத்தி என்றதை மறந்துடக்கூடாது. இன முரண்பாடு ஒரு உற்பத்தி, போர் ஒரு உற்பத்தி, அகதிகளும் ஒரு உற்பத்தி. அந்த நாடுகளை கையாளுறதுக்கு முரண்பாடு அவசியம் என்றால், இந்த நாடுகளை வளர்க்கிறதுக்கு முரண்பாடு அவசியம் என்றால், நாங்கள் தேவையில்லை என்று வந்தால் அப்போதும் யாரும் எதையும் உற்பத்தி செய்ய முடியும். அங்கிருந்து கிளப்பி கொண்டு வாரதுக்கு ஒன்றை உற்பத்தி செய்ய முடியும் என்றால், இங்கிருந்து கிளப்பி அனுப்புறதுக்கு ஒரு உற்பத்தி நடக்காதா? நடக்கலாம். இப்ப நான் சிட்டிசன் வச்சிருக்கிறேன் என்று பெருமையோடு இருக்க முடியாது. வேரிலிருந்து புடுங்கி எறிகிறதுக்கு ஒரு உற்பத்தியை நிகழ்த்த முடியும் என்றால், அதை செய்விக்க முடியும் என்றால், கிளம்பி வந்தவனை திருப்பி அனுப்புறதுக்கும் நிகழ்த்த முடியும். ஆனால் அது பற்றி எந்த விழிப்பும் எங்களோட சமூகத்துக்கு கிடையவே கிடையாது. அது பற்றிய பார்வையும் கிடையாது. இப்ப நாங்கள் எங்களை பாதுகாக்கிற ஒரு சமூகமாக புலம்பெயர் தேசத்தில் இருக்க வேண்டும். அதுதான் குறைந்தபட்ச வழி. நாங்கள் சமூகமாக திரண்டிருக்கிறோம், சொசைட்டி ஆகிறோம். அந்த சொசைட்டியாக இல்லாமல் நாங்கள் நீர்த்து வெளியே உதிர்ந்து போக போக எங்களுக்கான ஆபத்து வந்து நிறையும். இந்த நூற்றாண்டுடைய ஒரு விஞ்ஞானிகிட்ட இந்த புதிய மிலேனியம் வரை கொடுத்த இந்த ஆயிர இந்த ஆயிரத்தினுடைய சவால் என்னென்று அவர் சொல்லுவார், மனிதர்கள் தங்களுடைய வேர்களை தேடுவார்கள், நான் யாருன்னு தெரியாம குழம்பி போவான். அதுக்கு காரணம் இந்த புல புலப்பெயர்வுகள் தான். நாங்கள் சமூகமாக திரண்டு திரண்டு இல்லை என்றால் எங்களுக்கான பாதுகாப்பில் நாங்கள் அழிஞ்சு போவோம். மட்டும் இல்லை, எங்களுடைய இரண்டாம் தலைமுறையினருக்கு வேர் பற்றிய யார் என்ற பிரச்சனை வந்துடும். அது ஏற்கனவே அல்பீனியர்கள், பாகிஸ்தானியர்கள், சில ஆப்பிரிக்க நாடுகளுடைய அனுபவங்களிலிருந்து நாங்கள் பார்த்தால் அவர்கள் நாலாம் தலைமுறையாக இருக்கும்போது அவர்களுக்கு அந்த குழப்பம் வருது. உதாரணத்துக்கு இரண்டாம் உலக உலக மகாயுத்தத்தில் நோர்வேலிருந்து அமெரிக்காவுக்கு வந்தவர்களிடையே இப்போ குழப்பம் இருக்குது. இப்போ நோர்வே ஒரு தனி ப்ரோக்ராமே வச்சிருக்கு, திருப்பி ஒரு கல்ச்சரல் எக்ஸசைஸ், அது திருப்பி அங்கே வர்றதுக்கும் அந்த கல்ச்சரல் மிங்கிள் ஆகுறதுக்கும். இப்போ நாங்கள் இப்போ சுமூகமாக இருக்கலாம், எங்களுடைய இன்னும் ரெண்டு தலைமுறை வந்து போக மொத்த சொசைட்டியும் கொலாப்ஸ் ஆகி அப்போ எந்த ஒரு தனி மனிதருக்கும் பாதுகாப்பு இல்லாமல் போயிடும். இப்போ நாங்கள் ஒரு சமூகமாக திரண்டு இருக்க வேண்டும். அதுதான் நாங்கள் தேசத்தினுடைய ஒரு பகுதியாக புலம்பெயர் மக்களை ஒரு தேசமாக கட்டி வைக்க வேண்டும். இதுக்கு ஒரு அடையாளம் வேணுமென்றால் அது இலங்கையில தமிழர்களுடைய தாயகம் இருக்க வேணும். அங்கே அந்த தாயகம் இல்லை என்றால் இங்கே வேறு இல்லை, இங்கே உள்ளார்களுக்கு. ஆனால் அந்த தாயகத்தில் இருக்கிற மக்களுடைய பாதுகாப்பு இந்த புலம்பெயர் மக்கள் என்ற இந்த செக்டர்ல தான் இருக்கு. ஏன்னா முன்ன போல தெரியாமல் எதுவும் செஞ்சிட முடியாது. இந்த புலம்பெயர் சமூகம் தான் அவர்களுக்குரிய அரசியல் பலம், அடுத்ததாகத்தான் பொருளாதார பலம். இந்த ரெண்டும் சேர்ந்துதான் அந்த மக்களை பாதுகாத்து நிற்கிறது. தனி மனிதர்கள் இல்லை, அங்க உள்ள தலைவர்கள் இல்லை, அங்க உள்ள நிலைமைகள் இல்லை, இங்க உள்ள ஜனநாயக தத்துவம் இல்லை, எந்த உலக நாடும் இல்லை. இந்த செக்டர் தான் அங்கே இப்ப பாதுகாப்புல, குறைந்தபட்ச பாதுகாப்புல வச்சிருக்கு. அப்படி என்றால் இந்த புலம்பெயர் சமூகத்தை நாங்கள் திரட்டி பலப்படுத்த பலப்படுத்த இயல்பான ஒரு பாதுகாப்பு அங்க வரும். எங்களுக்கு பெரும் சக்திகள் தேவையில்லை. அது இயல்பான, அதை மீறி இந்த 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 பலமான புலம்பெயர் சமூகத்தை மீறி அங்கே ஒன்று செய்ய முடியாது. புதிய பாதையை நாங்கள் கண்டுபிடிப்போம். பழசு கூடாக சிந்திச்சா நாங்கள் அழிஞ்சிடுவோம். எங்களோட பயணம் அஞ்சூறு வருஷ பயணம் நின்றுடும். பழசு கூடாக சிந்திக்கிறதை நிறுத்தி எங்களுக்கு தேவை ஒரு புதிய பாதை. அந்த புதிய பாதையை எதென்று கண்டுபிடிக்கிறது தான் ஒரு மகத்தான செயல் என்று நான் நம்புகிறேன். அந்த பாதை தான் எங்களுக்கான பயணத்தை தொடர வைக்கும். அதுதான் எங்களுக்கான பாதுகாப்பை தேடி தேடித்தரும். அது இதுவரை எங்களுக்கு இழைக்கப்பட்ட சூழ்ச்சிகளிலிருந்து எங்களை போராட வைக்கவும் ரத்தம் சிந்த வைக்கவும் உயிர்களை கொடுக்க வைக்கவும் செய்யப்பட்ட சூழ்ச்சிகளிலிருந்து விடுதலை பெறுவதாக இருக்கும். நாங்கள் யாருக்கும் கருவிகள் அல்ல. நாங்கள் எங்களுடைய சொந்த கேமை விளையாடுவோம். நாங்கள் கேம் பிளேயர்ஸ் அல்ல. நாங்கள் கேம் பிளேயர்ஸாக இருப்போம், கேம் மெட்டீரியலாக இருக்கப்படாது.
எங்களுக்கு ஒரு பாதை, ஒரு பயணம் தான் தேவையே தவிர எங்களுக்கு டார்கெட் தேவையில்லை. எங்களுக்கு அம்பிஷன் தேவையே தவிர டார்கெட் தேவையில்லை. அம்பிஷனுக்கு தேவை பயணம் மட்டும்தான். அந்த பயணத்தில் எங்களுக்கு எதிரிகள் இருக்கிறார்கள். ஆகவே போரா போர் போராட்டம் இல்லை, ஆகவே போர் இல்லை, ஆகவே கண்ணீர் இல்லை, ஆகவே ரத்தமும் இல்லை. ஆனால் பயணம் இருக்கு. அந்த பயணத்தில் இருந்துதான் நாங்கள் எங்களுடைய அம்பிஷனை அடைய முடியும். டார்கெட்ஸ் பற்றி எங்களுக்கு கவலை இல்லை, நாங்கள் அதை வச்சிருக்கவே போகிறதில்லை. அப்படி இந்த சமூகம் கட்டமைக்கப்பட்டால் எங்களுக்கும் எங்களுடைய அடுத்த தலைமுறையும் இங்கேயும் வாழும், அதாவது புலம்பெயர் தேசத்திலையும் வாழும். இந்த புரிதலோட நான் ஒரு மீளெழுச்சியாக எழுதி இந்த கடைசி கட்டில் என்ற நாவலை எழுதினேன். வருங்காலத்தில் மீண்டும் அரசியல் ஆய்வு நூல்களாக செய்வதற்கான முயற்சியில் இருக்கிறோம். நாங்கள் ஒரு புதிய பாதையை கண்டுபிடிக்க வேணும் என்ற தேவைக்காக இந்த உலகத்தினுடைய புதிய எராவில், புதிய யுகத்தில் எங்களுக்கான பாதை என்னென்ற ஆய்வை ஒரு நூலாக எழுத வேணும் என்ற ஆசையோடு இயங்கிட்டு இருக்கிறோம். நல்லது. என்னை மதித்து என்னுடைய அன்புக்காகவும் நட்புக்காகவும் இங்கே வந்த உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றி.